அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கலாசார விழுமியங்களை பாதுகாப்பதன் மூலமே நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்ல முடியும் என ஜனாதிபதி தெரிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதந்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியாகின. அமெரிக்காவுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் முன்னெடுப்பதாக அரசாங்கம் தெரிவிப்பு. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமக்கந்தன் ஆலய வருடாந்த திருவிழா இன்று நீர்வெட்டும் நிகழ்வுடன் நிறைவு. யுக்ரைனுக்கு பத்து பில்லியன் யூரோவுக்கும் அதிக நிதியை வழங்க இத்தாலி தீர்மானம். பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி ஏழு விக்கெட்டுகளினால் வெற்றி. தொடர்பான விரிவான செய்திகள். பங்களாதேஷ் அணிக்கு எதிரான முதலாவது இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணி ஏழு விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது.
The crowd right behind
இதற்கமைய முதலில் துடுப்பெடுத்த ஆடி களமிறங்கிய Bangladesh அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்து
for himself.
Straight away.
நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது.
This is uh, run over. And now, that's,
Goes for the slog sweep. It's been Bangladesh's big problem. The runs and run a strike rate. Gone. Smartly taken by this.
yeah, trying to get a move on. It's just uh, playing inside the line, trying to cut that ball. Don't really have to go and
இதனைத் தொடர்ந்து நூற்றி ஐம்பத்தி ஐந்து என்ற வெற்றி இலக்கினை நோக்கி பதிலுக்கு துடுப்பெடுத்த ஆடி களமிறங்கிய இலங்கை அணி பத்தொன்பது ஓவர்களின் நிறைவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று ஏழு விக்கெட்டுகளினால் வெற்றி பெற்றது.
yes, sir. Now, pick that up. Really enjoyed themselves. Has got hold of that. Corner targeted and a maximum
The slow ball was right in the hitting arm.
here, Bangladesh. Full toss. Take that.
A shot. Taskin.
இலங்கை அணி சார்பில் சிறப்பாக துடுப்பெடுத்த ஆடிய குசல் மெண்டிஸ் எழுபத்தி மூன்று ஓட்டங்களையும் பத்தும் நிசங்க நாற்பத்தி இரண்டு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்ததுடன் குசல் மெண்டிஸ் போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார்.
And it has disappeared. What a fitting end.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாந்தர பரீட்சை பெறுபேறுகள் நேற்று நள்ளிரவு வெளியாகின. Triple W dot doenets dot L K மற்றும் triple W dot results dot exams dot G O V dot L K எனும் இணையதளங்களில் பெறுபேறுகளை பார்வையிட முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவிக்கின்றது.
பரீட்சை பெறுபவர்களை மீள்பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் பதினான்காம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. கடந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. இதில் நான்கு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரத்தி நூற்றி நாற்பத்தொரு பரீட்சார்த்திகள் தோற்றியதுடன் மூன்று லட்சத்தி தொன்னூற்றி எட்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவர்.
கலாசார விழுமியங்களை பாதுகாப்பதன் மூலமே நாட்டை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்ல முடியும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமக்கந்தன் வருடாந்த எசல பெரஹெராவின் இறுதி பெரஹெராவில் கலந்து கொண்டு ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். வரலாற்று பாரம்பரியத்துடன் இயல்பான தொடர்பின்றி சமூகத்தை முன்னேற்ற முடியாது என தான் நம்புவதாகவும் ஜனாதிபதி இங்கு மேலும் தெரிவித்துள்ளார்.
භෞතික ජීවිතයන් වඩාත් වැඩියෙන් සරල සම්පූර්ණ කර ගැනීම සඳහා වෙහෙසක් දරනවා. ඒ වෙහෙස විසින්ම මිනිසුන් තුළ ආරක්ෂා කරගත යුතු සමාජ වටිනාකම්, මිනිසුන් තුළ ආරක්ෂා කරගත යුතු මානවවාදය, මනුස්සත්වය සැලකිය යුතු ප්‍රමාණයකින් දිය වෙමින් යනවා.
உலகில் முன்னேறியதாக கருதப்படும் எந்த ஒரு நாடும் அதன் வரலாற்று பாரம்பரியத்தை பாதுகாத்து அதனை கட்டியெழுப்பியதனூடாகவே அதன் வளர்ச்சி பாதையும் சமூகத்தையும் முன்னேற்ற முயல்வதாகவும் அவர் கூறியுள்ளார்.
අපි දන්නේ අපේ ඓතිහාසික උරුමයන් එක්ක ඓන්ද්‍රිය සබඳතාවයක් නැතුව, ඓතිහාසික උරුමයන් එක්ක අක්මුල් විහිදවා ගන්නේ නැතුව සමාජයකට ඉදිරි ගමනක් නෑ.
இலங்கையில் எமக்கே உரித்தான மரபு வழி கலாசாரம் மற்றும் வரலாற்று விழுமியங்கள் காணப்படுவதாக தெரிவித்த ஜனாதிபதி வரலாற்று பாரம்பரியத்தை அடிப்படையிலேயே வளர்ச்சி பாதையை தெரிவு செய்ய வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார்.
ලෝකයේ දියුණුවේ සම්මත ඕනෑම රාජ්‍යයක් ඔවුන් ඔවුන්ගේ ඓතිහාසික උරුමයන් ආරක්ෂා කරගනිමින් සංරක්ෂණය කරමින් ඒ මත පාද තබාගෙන තමයි තමන්ගේ සංවර්ධන මාවත, තමන්ගේ සමාජයේ දියුණුව අපේක්ෂා කරන්නේ.
இந்த சமூகத்தை அதன் இயல்பு நிலைக்கு மீட்டெடுக்கப்பட வேண்டும் எனவும் வரலாற்று பாரம்பரியத்தில் வேரூன்றிய புதிய தேசத்தை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் ஜனாதிபதி இங்கு கூறியுள்ளார்.
එහෙම හොයාගෙන ගියොත් අපිට අපේ ඓතිහාසික උරුමයේ තියෙන කොතනද? මිහිඳු මහරහතන් වහන්සේගේ ආගමනයත් එක්ක අපිට බෞද්ධ ආගම ඉතාමත් වැදගත් දහමක් දර්ශනයක් වෙත ආවා. ඒ උතු දහමක් ධර්මයක් පමණින් ඔබ්බට ගියපු අපේ සමාජයේ.
வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமக்கந்தன் ஆலய வருடாந்த திருவிழா இன்று நீர்வெட்டும் நிகழ்வுடன் நிறைவு பெறவுள்ளது. மாணிக்ககங்கையில் இந்த நீர்வெட்டும் நிகழ்வு இடம்பெறவுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் வருடாந்த எசல பெரஹெராவின் இறுதி திருவீதியுலா நேற்றிரவு வீதி உலாவுடன் சிறப்பாக இடம்பெற்றது. கதிர்காமம் திருத்தலத்தின் வாசனா தந்தையானை எம்பெருமானின் திவ்ய ஆபரணங்களை சுமந்து சென்றது.
කිරිවෙහෙර මළුවට ප්‍රවිෂ්ඨ වුණා. ඒත් සමගම දැන් සිදුවන්නේ කිරිවෙහෙර රාජමහා විහාරස්ථානයට අයත් සධාතුක කරඬුව මහනුවර දළදා මාලිගාවේ ඇත්පන්තියේ සිංහරාජා ඇතුපිට තැන්පත් කිරීමේ කටයුත්ත.
ஸ்ரீ தலதா மாளிகையின் சிங்கராஜ தந்தையானையும் இதன்போது இணைந்திருந்தது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காமம் வருடாந்த எசல பெரஹெராவின் இறுதி திருவீதி உலாவை காண்பதற்காக நாடளாவிய ரீதியிலும் வெளிநாடுகளிலும் இருந்தும் வருகை தந்திருந்த பெருந்திரளான மக்கள் ஒன்று கூடியிருந்தனர்.
ඉතින් ගජකුමරන් දැන් මෙවැනි පෙරහරක සමාරම්භ සපයන ජාතික කොඩි.
கதிர்காமம் வருடாந்த எசல பெரஹெராவுக்கு இம்முறை சிரச டிவி மற்றும் சிரச எஃப்எம் ஊடக அனுசரணையை வழங்கியுள்ளன.
அமெரிக்காவுடன் இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்தும் முன்னெடுப்பதாக பிரதி நிதியமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவிக்கின்றார். ஆகஸ்ட் முதலாம் தேதிக்கு முன்னர் அதில் முன்னேற்றம் ஏற்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக அவர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை மேலும் குறைக்க இயலும் எனவும் அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். இலங்கையின் உற்பத்தி பொருட்களுக்கு முப்பது வீத பரஸ்பர தீர்வை வரியை அறவிட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் கையொப்பத்துடன் வெள்ளை மாளிகையினால் அனுப்பப்பட்ட கடிதத்தில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் அமெரிக்க ஜனாதிபதியினால் இலங்கை மீது நாற்பத்தி நான்கு வீத தீர்வை வரி விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நாடுகளுக்கிடையேயான கொடுக்கல் வாங்கலில் நிலவும் வர்த்தக இடைவெளியை கவனத்தில் கொண்டு அதனை சமநிலைப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். உயர்நீதிமன்றத்தின் தீர்மானங்களை உள்ளடக்கி மின்சார திருத்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் முன்வைக்க உள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவிக்கின்றது. குறித்த விடயம் தொடர்பில் உட்கட்டமைப்பு வசதிகள், மூலோபாய மார்க்கங்கள் அபிவிருத்தி தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவில் இன்று கலந்துரையாடப்பட உள்ளதாக அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதன் பின்னர் சட்டமூலம் மீண்டும் அமைச்சரவைக்கு முன்வைக்கப்படும். இதனைத் தொடர்ந்து குறித்த சட்டமூலத்தை விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மின்சார திருத்த சட்டமூலம் தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களை ஆராய்ந்த உயர்நீதிமன்றம் அதன் சில சரத்துக்கள் அரசியலமைப்புக்கு முரணாக காணப்படுவதாக அண்மையில் தீர்மானித்தது. சட்டமூலத்தின் குறித்த சரத்துக்களை அவ்வாறே நிறைவேற்றுவதாயின் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு அனுமதி மற்றும் சர்வஜன வாக்கெடுப்பு தேவை என உயர்நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது.
மக்களுக்கு உடனுக்குடன் செய்திகளை கொண்டு சேர்க்கும் படையணியில் நீங்களும் இணைய தயாரா? அவ்வாறெனில் நீங்கள் செய்ய வேண்டியது செய்தி முக்கியத்துவம் வாய்ந்த சம்பவத்தையோ நிகழ்வையோ காணொலியாக எமக்கு அனுப்பி வையுங்கள். அவற்றை நாட்டிற்கும் உலகத்திற்கும் காண்பிக்க நாம் தயார்.
News First, you report.
சைபர் ஏழு ஒன்று ஐநூற்று நாற்பத்தொன்று எழுபத்தேழு எழுபத்தேழு எனும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்புங்கள். நீங்கள் காண்பதை நீங்களே தெரிவியுங்கள்.
எச் I V தொற்றாளர்களின் உயிரிழப்புகளில் அதிகரிப்பு. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதல்களினால் எண்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளனர். யுக்ரைனுக்கு பத்து பில்லியன் யூரோவுக்கும் அதிக நிதியை வழங்க இத்தாலி தீர்மானம். இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. எச் I V virus தொற்றினால் ஏற்படும் உயிரிழப்புகளின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாகும் போது நான்கு மில்லியன்களாக அதிகரிக்கக்கூடும் என ஐக்கிய நாடுகள் சபை எச்சரிக்கை விடுத்துள்ளது. எய்ட்ஸ் நிவாரணத்துக்கான அவசர கால திட்டங்களுக்கு தொடர்புடைய நிதியுதவிகளை நிறுத்துவதற்கான அமெரிக்காவின் தீர்மானம் மீளப் பெறப்படாவிட்டால் இந்த நிலையை உருவாகலாம் என ஐநா குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக எச் I V தொற்றினை கட்டுப்படுத்துவதற்கான பல ஆண்டுகால முன்னேற்றங்கள் மீண்டும் பின்னடைவை எதிர்நோக்கும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எச் I V தொடர்பில் ஐநாவினால் வெளியிடப்படும் வருடாந்த அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டாகும் போது எச் I V தொற்றாளர்களின் எண்ணிக்கையும் ஆறு மில்லியனாக அதிகரிக்கக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. எய்ட்ஸ் நிவாரணத்துக்கான நிதியுதவிகள் நிறுத்தப்பட்டமையினால் குறைந்த மற்றும் நடுத்தர வருமான மட்டத்தில் உள்ள நாடுகளை பெருமளவில் பாதிப்புக்குள்ளாகும் என அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த முப்பது வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியிலும் எச் I V தொற்றினால் ஏற்படும் உயிரிழப்புகளின் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எச் I V தொற்றாளர்களின் எண்ணிக்கை ஒன்று தசம் மூன்று மில்லியனாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். காசாவில் இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்ட இஸ்ரேலிய தாக்குதல்களில் எண்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மத்திய காசாவின் டெய்ர் எல் பலாவில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்து பொருட்களை வழங்கும் போது வரிசையில் காத்திருந்தோர் மீது இஸ்ரேல் மேலும் ஒரு தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. குறித்த தாக்குதலில் ஒன்பது குழந்தைகள் மற்றும் நான்கு பெண்கள் உள்ளிட்ட பதினைந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதுடன் பத்தொன்பது குழந்தைகள் உள்ளிட்ட முப்பது பேர் காயமடைந்துள்ளனர். உதவி நாடுபவர்கள் மீதான குறித்த தாக்குதலை ஐக்கிய நாடுகள் குழந்தைகள் நிதியத்துக்கான பணிப்பாளர் கேத்தரின் ரசல் கண்டித்துள்ளார். உதவி பெற முயற்சிக்கும் குடும்பங்கள் கொல்லப்படுவது மனசாட்சிக்கு புறம்பானது எனவும் அவர் கூறியுள்ளார்.
Noi vogliamo lavorare
யுக்ரைனுக்கு பத்து பில்லியன் யூரோவுக்கும் அதிக நிதியை வழங்க தீர்மானித்துள்ளதாக இத்தாலி பிரதமர் ஜோர்ஜியா மெலனி தெரிவித்துள்ளார். ரோமில் நடைபெற்ற பொருளாதார மீட்சி தொடர்பிலான மாநாட்டிலேயே அவர் இதனை கூறியுள்ளார். போரினால் பாதிக்கப்பட்ட யுக்ரைனுக்கு உதவுவதற்காக பத்து பில்லியன் யூரோக்களுக்கும் அதிக நிதியுதவியை வழங்க உறுதியளித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். யுக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் கலந்து கொண்ட இந்த மாநாடு ரஷ்யா மீதான டிரான் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களின் பின்னணியில் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா அதன் அண்டை நாடான யுக்ரைனை ஆக்கிரமித்ததிலிருந்து இத்தாலி நடத்தும் நான்காவது மாநாடு இதுவாகும். யுக்ரைனுக்கு சர்வதேச ஆதரவை திரட்டும் நோக்கில் இந்த மாநாடு நடத்தப்படுகின்றது.
per oltre dieci miliardi.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.